யாழ். புங்குடுதீவு 7ஆம் வட்டாரத்தை பிறப்பிடமாகவும் கிளிநொச்சி, கனடா, Brampton ஆகிய இடங்களை வதிவிடமாகவும் கொண்ட புஸ்பவதி பரமலிங்கம் அவர்கள் 16-4-2024 செவ்வாய்க்கிழமையன்று காலமானார். அன்னார் காலஞ்சென்றவர்களான கணபதி பிள்ளை, அன்னலட்சுமி தம்பதிகளின் அன்பு மூத்த மகளும், காலஞ்சென்ற ஆறுமுகம், கமலம்மா தம்பதிகளின் அன்பு மருமகளும், காலஞ்சென்ற பரமலிங்கம் அவர்களின் அன்பு மனைவியும், குணபாலன், சரஸ்வதி, குகணேசன், குகதாசன் ஆகியோரின் அன்பு சகோதரியும், காலஞ்சென்ற திலகவதி, புனிதவதி, காலஞ்சென்ற கனகலிங்கம், புஷ்பவதி, காலஞ்சென்ற மகாலிங்கம், சொர்ணாவதி, காலஞ்சென்றவர்களான பாஸ்கரன், சுரேஷ் ஆகியோரின் அன்பு மைத்துனியும், சுதா, சுபா, சுகந்தி, ரூபன், வாசன் ஆகியோரின் பாசமிகு தாயாரும், சிவானந்தராஜா, பாஸ்கரன், நவநீதன், தர்ஷினி, சிந்துஜா ஆகியோரின் அன்பு மாமியாரும், சனோஜ், ஷஃபியா, சஜின், நிவின், ஹஷினா, ட்ரியோ, ஹரிணி, நிபிஷா, செந்தன், ஃபொஷான், தகிஷ், வருணி, ரூபினி, அருணி, கெஷ்வின், நேகா, விகாஷ், ஷர்வின் ஆகியோரின் பாசமிகு பேத்தியும் ஆவார். அன்னாரின் இறுதிக்கிரியை பற்றிய விவரம் பின்னர் அறிய தரப்படும். இவ்வறிவித்தலை உற்றார், உறவினர், நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் தொடர்புகளுக்கு மகன் ரூபன் 16479285626, மகன் வாசன் 14168784879, மருமகன் ஆனந்த் 14168264357, மருமகன் பாஸ் 16478958671, மருமகன் நீதன் 16479226343.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.